ஹாய் வணக்கம் நண்பர்களே.
இந்த ஊர் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நமக்கே இந்த ஊரில் இருக்க சந்தோஷமாக இருக்குமா சந்தோஷமா இல்லையா அப்படின்னு ஆயிரம் கொஸ்டின் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. உண்மையிலே சொல்கிறாங்க, இந்த குளிர்காலம் கஷ்டமாக இருந்தாலும் அப்பப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பயங்கர குளிருங்க இப்போ இந்த வீக் ஃபுல்லாக. வெளியில் போய் ஜஸ்ட்டு சூரியன் இருக்கே அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போனேன். ஆனால் வெளியில் சூரியன் இருந்தாலும் மை கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு குளிருங்க, சரியான குளிர். இருந்து நம்மளோட ரொட்டீன் இந்த குளிருக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குல்ல. காலையில் வெண்பொங்கல் சட்னி அப்படியே செஞ்சு ஓடிச்சு. மதியானம் ஏதோ ஒன்று ஊட்டியாச்சு. நைட்டுக்கு வெளியில் வாங்கணும்னு சொன்னாங்க. இந்த மஜ்பூஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேங்க. ஏன்னா எப்போவும் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவோம் அரேபிக் ஃபுட்டு. ஆக்சுவலாக ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது செய்கிறதுக்கு. பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டு சிக்கனை சும்மா எண்ணெயில் இது பண்ணிட்டு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுட்டு ஆனியன் போட்டு இஞ்சி பூண்டு ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு ட்ரை லெமன் சீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சிக்கனை வதக்கிட்டு அதுக்கு மேலே இதெல்லாம் போட்டுட்டு அரிசியை இதை தம் கட்டிட்டு சிக்கனை எடுத்துடலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு சிக்கனை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசியை மட்டும் போட்டு வேக வைக்கலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி சிக்கன் அதோடய போட்டுட்டேன். ஏன்னா அந்த ஒயிட் சிக்கன் நல்லா இருக்கும். குளிருக்கு ஏதாவது சாப்பிடணும் போலே இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்குது, ஸ்பைசி இல்லாமல். உண்மையிலே ரொம்ப சூப்பராக வந்துருந்ததுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம், அப்புறமாட்டே ஸ்டார்ட் பண்ணேன்னா அதனால தான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்ததுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பசங்க சாப்பிட்டாங்க. கடையில் சாப்பிட்றத விட இங்கே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரம் சில்வர் பாத்திரத்தில் தாங்க செஞ்சேன். ஆனால் குவான்டிட்டி பத்தாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் மாற்றிட்டேங்க. யூஸ்வலாக பிரியாணி செய்கிற பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். அதான் நமக்கு கன்வீனியன்ட்டு கூட, இதில் வச்சுட்டு பத்தும் பத்தாமே அப்படின்ட்டு. குளிர் ஒரு பக்கம் அடிக்குது, பாத்திரம் டெய்லி அப்பாடின்னு குமியுது. என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்மளோட ரொட்டீன் மூணு நேரம் சமைச்சாகணும். பசங்களுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு. இது லாஸ்ட்டு த்ரீ டேஸாக எடுத்த வீடியோங்க. அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு விளாகாக போட்டிருக்கேன். இன்றைக்கி சிவன் ராத்திரியில் சாமி கும்பிடணும்ல, க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக கம்ப்ளீட் க்ளீனிங், வெஜ்ஜு சாம்பார் வைக்கணும். ஊரில் இருந்தால் ரொம்ப சூப்பராக த்ரீ டேஸ் போகும். இந்த வருஷம் எங்கள் கோயிலில் சாமி கும்பிடலை. சரி கும்பிடல அப்படின்ட்டு நானும் விரதம்லாம் ஒன் வீக் முன்னாடியே ஃபாலோ பண்ணுவோம். அதனால ஃபாலோ பண்ணவும் இல்லை. லாஸ்ட் டூ டேஸ் முன்னாடி எனக்கு ஒரு கனவு வந்ததுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இப்படிலாம் கனவு வருமா அப்படின்னு. நானே யாராவது கனவு கண்டா சொல்லுவேன், கையை ஒழுங்காக வச்சு தூங்க, ரத்த ஓட்டம் சரியில்லாமல் கனவு வரும் அப்படின்னு சொல்கிற ஆள். எங்கள் வீட்டில் இருந்தோம் எங்கள் சித்தி வீட்டில் இருந்தோம் நான் வரேங்க. என் கூட ஒரு கருப்பாக மூணு உருவமாக மட்டும்தான் தெரியுது, அது குழந்த மாதிரி தெரியுது. அதனால் பஸ் ஏறலான்னு வரோம். ஏதோ டூ வீலர் மாதிரி வருது. எங்கள் அத்தா அவங்க குழந்த ஒருத்தவங்க மாதிரி வராங்க. ஏறும்போது வண்டியில் ஏற முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாம் கனவு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. ஏற முடியல, சரி திரும்ப போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மூணு உருவமாக அந்த குழந்தையா வர்றது என்னாச்சுன்னா, அந்த வண்டியில் ஏறலான்னு பிளான் பண்ணுறோம். வண்டியில் ஏற முடியாது இத்தனை பேர் அப்படின்னு இருக்கப்போ, சரி அப்போ அந்த வண்டி வந்ததுக்கு ஏதோ ஒரு ரூபாவாவது கொடுத்துடலாம், ஆளுக்கு ஒரு ரூபான்னு கொடுக்கும்போது காணிக்கை தேடும், காணிக்கையில் காசாக தேடும் போகிறோம், தேடி கொடுக்குறோம். அப்போ அதுக்குள்ளே அப்படியே உட்காந்துருக்கோம். அந்த இடத்துல உட்காந்துருக்க வரும்போது அந்த ஒரு குழந்தை மேலே ஏதோ கடிச்சிருச்சு, கால் வலிக்குன்னு சொல்லி. என்னன்னு பார்த்தா பக்கத்தில் பாம்பு பொந்து மாதிரி இருக்குது, உள்ளே பாம்பு இருக்குது, பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லல அந்த குழந்தைக்கு உயிர் போயிடுது. இந்த இன்சிடென்ட் நடந்தது. அந்த குழந்தை மேலே ஏதோ கடிச்சிருச்சுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது என்னோட குழந்தைன்னு நான் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த கா காசு கொடுக்கும்போதே கடிச்சிச்சு கால் வலிக்குதுன்னொடனே பார்த்தா அங்கே ஒரு பொந்து இருக்குது, அதுக்குள்ளேருந்து ஒரு பாம்பு இருக்குது. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக இருந்தது எனக்கு அந்த ஃபீல் வந்து. ஐயோ பாம்பு கடிச்சிருச்சு குழந்தை அப்படின்னா உயிர் போயிடுச்சு. அந்த உருவமாக ஏதோ ஒன்று வந்து சொல்லுது, உள்ளே இருக்கிறது சிவனும் பார்வதியும், ஆளுங்கிட்ட போய் சொல்லு, தீபாரணை காமிக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ஒரு மாதிரியா ஒரு சவுண்டாக ஒரு இதுவாக இருக்க மாதிரி அந்த ஃபீல் கொடுத்து பட்டுன்னு எந்திரிச்சிட்டேங்க. அப்படியே எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் சொல்லு, உங்கள் ஆளுங்கள்ட்ட சொல்லு, போய் தீபாரணை காமிக்க சொல்லு, அப்போ தான் பயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரியோ என்னவோ சொல்லுது. ஆனால் பட் தெளிவாக எனக்கு அந்த கிளியாரிட்டி இல்லை. பட் எந்திரிச்சு பயந்து போய் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். என் வீட்டுக்காரர் எனக்கு எனக்கு சரியாக தெரியலன்னாரு. நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேங்க, நம்ம என்ன பண்ண முடியும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்குமே மனசு வருத்தம், அதனால் இந்த வருஷம் சாமி கும்பலாம், அடுத்த வருஷம் கும்பலான்னாங்க. சரி நம்ம சிறப்பாக அது கொடுக்க சொல்லலாம் கோயில் அப்படின்னு. ஏன்னா சாமி நமக்கு இந்த மாதிரி, எனக்கு சாமி விஷயத்தில் அடிக்கடி இந்த மாதிரி வருங்க கனவு. உண்மையாக சொல்கிறேங்க, என் ஹஸ் கல்யாணம் பண்ணதுலேருந்து எனக்கு என் சாமி கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கும் எல்லா விஷயங்களும் என்னோட செயலில். உண்மையிலேயே சொல்கிறேங்க, எனக்கு கல்யாண நாள்லேருந்து எனக்கு நண்பனா உறவுகளாக எல்லாமே இருந்தது இந்த கடவுள் தாங்க. இப்போவும் சொல்கிற எல்லா என்னோட செயல்லையும் இவர் கூடவே இருக்காருங்க. இல்லைங்க, உண்மையிலேயே உணர்ந்து நான் ஃபீல் பண்ணுறேங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னோட செயலில் இவரோட துணை இல்லாமல் எனக்கு எதுவுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவும் ஊருக்கு போனோடனே வீட்டுக்கு போகாமல் ஃபஸ்ட்டு நான் கோயில் போயிட்டு தாங்க வீட்டுக்கு போவேன். இந்த தடவை வந்து வீட்டுக்கு போயிட்டு சரி போகலான்னு நினச்சேன், போகவே முடியல. அடுத்து போகவே முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் பிள்ளைங்களை விட்டு போட்டு வர சொன்னேங்க ஊருக்கு வர அன்னைக்கு மாலையை. ஏன்னா நான் கேட்டேன், அங்கே பூசாரின்னு சொல்லிட்டாங்க கோயில் ஓப்பனே பண்ணலேன்ட்டாங்க. உங்களுக்கு வேணால் கதவுல போய் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பசங்களை போக சொன்னேங்க. இதுவுமே நம்பிக்கை தானே, வாழ்க்கை அப்படி தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.